இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ரோப்பை இப்படி போட்டு கட்டணும். அப்படின்னா தான் அந்த ரோப்பை வீஞ்சி மூலியமாக எடுக்க முடியும். கம்பாவும் எடுக்கிறோம். இப்போ கம்பா எடுத்தால் தான் வலை வாங்க முடியும். சரியான வெயில், சட்டை விடாமல் எடுக்கிட்டு இருக்கோம். தண்ணி அடிக்குது. இந்த கம்பாவத்தை ஏற்றுறதுக்கு கரெக்டாக ரோப்பை ஏற்றணும். நம்ம ஒரு மாதிரி இல்லை. அதனால் அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் கம்பாவத்தை சரியாக ஏற்றணும். கப்பி ஓட்டி இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என் மாப்பிள்ளை நிற்க, அந்த சைடு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது ஆப்போசிட் சைடுனால. ஏன்னா நம்ம சைலன்சரில் கட்டியிருக்கோம், அதனால் அந்த ஆப்போசிட் சைடு தெரிய மாட்டேங்குது ஒழுங்கா. இங்கிட்டு கட்டெல்லாம் பார்த்தோம்னா தூரு வந்து அடிக்கும்போது செல்லு தட்டி கீழே விழுந்தாலும் விழுந்துடும். ஸ்டாண்டில் வச்சதுனால இந்த பக்கம் மட்டும் தெரியுது. கம்பா எடுக்கிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆயிரும். ஓரளவுக்கு நான் ஸ்பீடு மோடில் உங்களுக்கு வைக்கிறேன். வச்சுட்டு அடுத்து பேரிங் செட் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். எம்மா எம்மா எம்மா. மொத்தம் நாங்கள் இழைக்கிற கம்பாவும் ஒரு 340 350 இவ்வளோ கம்பாவத்தை எடுக்கணும். லோப்பு கடல்னால இவ்வளோ கம்பாவும். இதே எங்கள் ஊராக இருந்தால் ராமேஸ்வரமாக இருந்தால் ஒரு 70 பாவம் தான் வைப்போம். அது எங்கள் ஊர்லாம் கயிறு ரோப்பு தான். இங்கே வந்து ஸ்டீல் ரோப்.
அப்பா பலகை பக்கத்தில் வந்த உடனே இப்படி அடிக்கிற வந்து பார்க்கணும், பார்த்து சொல்லணும் பலகை வர்றத. பலகை வருது, அந்த பக்கம் பலகை வருது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ரோப்பை இப்படி போட்டு கட்டணும், அப்படின்னா தான் அந்த ரோப்பை வீஞ்சி மூலியமாக எடுக்க முடியும்.
ஆளு பளபளப்புல இருக்கான்.
ஆ
ஆளு பளபளன்னு இருக்கா.
குளிச்சுட்டான்ல. கிழக்கு
டேய்.
தவுக்குமாடி நம்ம லேட்டு இந்த பக்கம்,
ம்.
நம்ம லேட்டு அந்த பக்கம் சீக்கிரம் மாட்டிட்டாவுல. போட்டு.
ஆத்து மலை ஓசி ஆக்கிறோம். வெயிலுக்கு தேவைதானே.
அடுத்த ஓட்டு ஆளுக்கு 500 ரூபா ஓட்ட பேசி வாங்கிடுவோம்.
ஏசியா? அடுத்த ஏசி வந்துடும்.
ஆ
மழைங்க ஏர் கூலரா?
ஆ வெயிலாக இருக்குல்ல. மழையும் காற்று மழையும் காற்றுன்னு சொல்லி எக்காற்று வர மாட்டேங்குது காற்று.
இந்த வருஷம் லேட்டாக வருது. நேரம்லாம் மழை வந்துருமே. இந்த ஓட்டு முன்னாடி வந்து லாஸ்ட் ஓட்டுல பல்ல காட்டி நிற்கி. டீசல் எப்படி கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி இருக்கு லாஸ்ட் டைம்.
வெயிட் வருது, வெயிட் வருது. எடுங்க எடுங்க. டைட்டு.
வரமா வந்தம்மா.